ஜீ தமிழ் Saregamapa சீசன் 5ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் pavithra அவர்கள். இவங்க அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சூப்பரான விஷயத்தை ரசிகர்களுக்கும் நினைவு கூட்டியிருக்காங்க. அதாவது நம்ம விஜயகாந்த் சாருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் ஒரு தடவை Saregamapa சீசன் 5க்கு ஸ்பெஷல் கெஸ்டாக வந்திருந்தார். அந்த சமயத்தில் வந்துட்டு கடலூர் மாவட்டத்தை சார்ந்த நம்ம pavithra அவர்களை வந்து கடலூர் மாநாட்டில் சகோதரியின் குரல் ஒலிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உறுதியும் அளிச்சிருக்காங்க. ஒரு மாநாட்டில் நீங்கள் வந்து பாடுங்க, ஒரு மாநாட்டில் பாடி ஒருத்தவங்க வந்து ரொம்பவே புகழ்ந்து இருக்காங்க, அந்த வகையில் நீங்களுமே வந்து பாடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது வந்து ஜனவரி 9ஆம் தேதி தான். ஸோ அந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.